நம்ம வீடியோ ஃபஸ்ட்டு வீடியோ பார்த்தீங்கன்னா குக்கிங் சேனலில் ஃபஸ்ட்டு வீடியோ என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, பருப்பு குழம்பு அண்ட் கத்திரிக்காய் போட்டு பருப்பு குழம்பு வைக்க போகிறோம். இந்த மாதிரி ஸ்டைலில் நீங்கள் வச்சிங்கன்னா பக்கத்து வீடு வரைக்கும் மணக்கும். அந்தளவுக்கு ஸ்டைலு நீங்கள் நான் பண்ணுற ஸ்டைல் நீங்கள் பண்ணிங்கன்னா உங்கள் நீங்கள் கத்திரிக்காய் பருப்பு குழம்பு சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்தீங்கன்னா வெள்ளை பூடு இருக்குல்ல, பூடு அதை ஃபஸ்ட்டு உரிச்சிடுங்க. இப்போ இந்த மாதிரி ஸ்டைலில் உரித்து வச்சுக்கோங்க. பல்லாரி இல்லாட்டி வெங்காயம், சின்ன வெங்காயம் ஏதாச்சும் ஒன்று நறுக்கி எடுத்துக்கோங்க ஒரு ஸ்டைலில், ஓகேங்களா? பல்லாரி இல்லாட்டி வெங்காயம், சின்ன வெங்காயம் ஏதாச்சும் ஒன்று நறுக்கி எடுத்துக்கோங்க ஒரு ஸ்டைலில், ஓகேங்களா? புளி ஒரு சைடு கரைச்சி வச்சுக்கோங்க. புளி தண்ணி ரொம்ப முக்கியம், அதை ஊற்றினா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். புளி தண்ணியை ஊற்றி வச்சுக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய். அது நல்லா நல்ல கத்திரிக்காவாக நாங்கள் பிடிச்ச கத்திரிக்காவாக கடையில் வாங்கிட்டு வராங்க, செடியில் எதாவது முளைச்சிருக்கும் அந்த கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்து நறுக்கி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் நல்லா. எண்ணெய் ஒரு கடாயில் எண்ணெய் சட்டியில் எண்ணெய் ஊற்றி வெங்காயம் தக்காளி போட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்குங்க. வதக்கி எடுத்தோன்னா அதை அப்படியே மிக்ஸி ஜாரில் மாற்றிடுங்க. மிக்ஸி ஜாரில் மாற்றி அதை அப்படியே அரைச்சி இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்து ஒரு பேஸ்ட்டு மாதிரி வரும். பேஸ்ட் எடுத்து அதை அப்படியே வச்சு ஓரம் கட்டிக்கோங்க. அப்புறம் வாங்க சமையலுக்கு போகலாம். ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றிட்டு ஜீரகம் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஜீரகம் போட்டு இப்போ கழுவி வச்சு கத்திரிக்காவை அதையும் போட்டுக்கோங்க. போட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்குங்க. வதக்கி வேணால் மஞ்சள் பொடி, மிளகாத்தூள், சாம்பார் பொடி இதெல்லாம் ஒன்றா போட்டு வதக்கி ஒரு சிக்கன் பொரிக்கிற மாதிரி ஒரு ஸ்டைலில் பொரிச்சு வச்சுக்கோங்க. அப்புறம் வந்தோன்னா புளி தண்ணி இருக்கும், அதையும் கரைச்சி வச்சுருப்பீங்களா, அதை கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. அதை ஊற்றிட்டு சாம்பார் பொடி எதாவது தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் போட்டு முடிச்சுட்டு இந்த நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் வெங்காயம் தக்காளி அந்த பேஸ்ட் எடுத்து அதை போட்டு ஊற்றிக்கோங்க. இதை ஊற்றினா தான் உங்களுக்கு டேஸ்ட் நல்லா வரும். நீங்கள் வீட்டில் இந்த மாதிரி பண்ணி பாருங்க, சூப்பராக இருக்கும். அப்படியே வதக்குங்க.
வதக்கி ஒரு 5 நிமிஷம் கழித்து பருப்பு தனியாக வேக வச்சுருக்கோங்க. சொல்ல மறந்துட்டேன். ஃபஸ்ட்டு பருப்பு ஃபஸ்ட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. அதை அப்படியே நல்லா வெந்ததுக்கப்புறம் இதை ஊற்றிடுங்க. ஊற்றி தண்ணி எதுவும் ஊற்ற வந்தால் அதே கரெக்டாக இருக்கும். ஸோ அப்படியே வச்சுட்டு நல்லா உப்பு எல்லாம் பார்த்துட்டு வேக வச்சுருக்கேன். ஸோ இப்போ தான் கரெக்டான ப்ராசஸ் முடிஞ்சிச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்தில் நல்லா வெந்திருக்கும். ஸோ டேஸ்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா உப்பு எல்லாம் கரெக்டாக பார்த்துட்டு வேக வச்சுக்கோங்க. அடுத்து நீங்கள் தாளித்து சாப்பிட போயிடலாம். ஓகேங்களா? ஸோ இப்படி தான் பண்ணணும். கத்திரிக்காய் பருப்பு குழம்பு பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டு வரை பக்கத்து வீடு வரைக்கும் மணக்கும், சூப்பராக இருக்கும். ஸோ இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ இதோட முடிஞ்சிச்சு. அடுத்து எதாவது ஸ்பெஷல் வீடியோ குக்கிங் சேனல் இருந்துச்சுன்னா அடுத்த வீடியோ நான் வரேன். ஓகேவா? ஸோ நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகேங்களா? அதுதான் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா?